நம்ம இன்றைக்கி என்ன ஸ்நாக்ஸ் பண்ண போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வெள்ளை பணியாரம் அப்புறம் வந்து கார சட்னி எப்படி பண்ணுறதுங்கிறத தான் வீடியோவில் பார்க்க போகிறோம்.
நான் வீட்டில் இருக்கிற டம்ளருக்கு ஒரு டம்ளர் அளவு அரிசி அளந்து எடுத்துக்கிட்டேங்க. அதை ஒரு விரலால் தட்டினீங்க அப்படின்னா தலை தட்டி எடுத்துக்கோங்க, அதான் கரெக்டாக இருக்கும். இப்போ கோபுரம் மாதிரி அது எவ்வளோ பிடிக்கும் அந்த டம்ளர், அந்த அரிசிக்கு மேலே அந்த உளுந்தை வந்து போட்டுட்டு கோபுரம் மாதிரி இருக்க மாதிரி பார்த்துட்டு அளந்துட்டு எடுத்துக்கோங்க. ரொம்ப வந்து உளுந்தெல்லாம் தேவைப்படாது. நீங்கள் டம்ளரில் தான் அளக்கணும்னு இல்லை, வீட்டில் இருக்கிற எந்த பாத்திரத்தில் வேணாலும் அளந்துக்கோங்க. ஆனால் தலை தட்டி எடுக்கிற மாதிரி எடுத்துகிட்டு உளுந்தை வந்து கோபுரம் மாதிரி வச்சிங்க அப்படின்னா நம்மளுக்கு வந்து பர்ஃபெக்டாக கிடைக்கும்.
இப்போ நான் ஒரு மூணு தண்ணி வச்சு நல்லா கழுவிட்டு ஒன்றரை மணி நேரம் ஊற வச்சுருந்தேங்க. ஊற வச்சுருந்ததை இப்போ ஒன்றரை மணி நேரம் கழித்து மிக்சி ஜாரில் கொடுத்து நான் அரைச்சிக்கிட்டேன். கொஞ்சமாக பண்ணுறனால நான் மிக்சி ஜாரில் சேர்த்துக்கிட்டேன். நீங்கள் அதிகமாக பண்ணுறீங்க அப்படின்னா கிரைண்டரில் கூட சேர்த்துட்டு ஆட்டிக்கலாங்க. நான் இப்போ மிக்சி ஜாரில் வச்சு அரைச்சி எடுத்துக்கிட்டேன். மாவு வந்து லைட்டாக ஒரு திருப்பு திருப்பிட்டு அதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி விட்டு அரைங்க. மொத்தமாக தண்ணி ஊற்றிடாதீங்க, அப்படின்னா ரொம்ப பரப்பரன்னு அரைக்கிற மாதிரி தான் அரைப்படும். கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி விட்டு அரைச்சிங்க அப்படின்னா நல்லா வலுவலுன்னு அரைச்சி வந்துடும். இப்போ பாருங்கள் இந்த அளவுக்கு மாவு கட்டியாக இருக்குன்னு. நான் நல்லா மைய எவ்வளோக்கு எவ்வளோ பேஸ்ட்டாக அரைக்க முடியுமோ அவ்வளோக்கு அவ்வளோ நல்லா வந்து வலுவலுன்னு அரைச்சி எடுத்துக்கிட்டேங்க. எடுத்துகிட்டு வந்த மாவை நான் ஒரு பவுலில் வந்து சேர்த்துக்கிட்டேன். மிக்சி ஜாரில் மாவை வந்து ஊற்றிட்டு கொஞ்சமாக தண்ணி விட்டு கலக்கி அது இந்த மாவோடையே வந்து கலந்துட்டு இது கூட நான் என்ன சேர்க்குறேன்னு பார்த்தீங்கன்னா கால் டீஸ்பூன் உப்பு சேர்த்துருக்கிறேன். ஒரு அரை டீஸ்பூன் போல் சுகர் சேர்த்துருக்குறேங்க. கால் டீஸ்பூன் போல் சோடாப்பு கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். நான் இன்றைக்கி சோடாப்பு வந்து சேர்க்கலை. இப்போ நான் உப்பையும் ஜீனியும் மட்டும் சேர்த்துட்டு நல்லா வந்து அதை கரைச்சி விட்டுக்கிட்டேங்க. இந்த அளவுக்கு நல்லா தண்ணியாக இருக்க மாதிரி பார்த்துக்கோங்க. ரொம்ப தான் தண்ணியாக இருந்துடக்கூடாது, ரொம்ப வந்து கட்டியாக இருக்கக்கூடாது. எடுத்து ஊற்றுனீங்க அப்படின்னா கரெக்டான பதத்தில் இருக்கணும். நான் ஒரு வாணலியை சூடுபடுத்திட்டு கொஞ்சமாக ஆயில் விட்டு விட்டுருக்கேங்க. விட்டுட்டு நான் கொஞ்சமாக அந்த மாவை எடுத்து ஒரே டைரக்ஷனில் ஊற்றணும். ரொம்ப வந்து பரத்தி ஊற்றக்கூடாது. எனக்கு முதல்ல வச்சுருந்த வாணலி வந்து கொஞ்சம் ஒட்டுற மாதிரி இருந்தோன்னே நான் வந்து வாணலியை மாற்றிக்கிட்டேங்க. இப்போ ஒன்று ஒன்றா விட்டு நீங்கள் சுட்டு எடுத்தீங்க அப்படின்னா நமக்கு வெள்ளை பணியாரம் சூப்பராக ரெடி ஆயிரும். கண்டிப்பாக வந்து சுகர் சேர்த்துக்கோங்க. அப்படி தான் வந்து நமக்கு ரொம்ப கலர் சேஞ்ச் ஆகாமல் வெள்ளையாகவே இருக்கும். சிம்மில் வச்சுட்டே வந்து இதை ஊற்றிக்கோங்க. ரொம்ப எண்ணெய் காயணும்னு அவசியம் இல்லை. லைட்டாக எண்ணெய் காஞ்சோன்னே ஊற்றிடுங்க. அப்போ தான் வந்து நமக்கு கரெக்டான முறையில் வெள்ளை பணியாரம் வந்து நல்லா கலர் சேஞ்ச் ஆகாமல் நமக்கு கிடைக்கும். ரெண்டு பக்கமும் நல்லா திருப்பி விட்டு நல்லா வெந்து எடுத்துக்கோங்க. அப்போ தான் வந்து நமக்கு டேஸ்ட்டும் சூப்பராக இருக்கும். நான் ரெண்டு பணியாரம் வந்து சேர்த்துட்டு ஒன்று போல் சேர்த்துட்டு நான் வந்து எடுத்துக்கிட்டேங்க. இப்போ பாருங்கள், பணியாரம் வந்து நல்லா சூப்பராக ரெடி ஆகிட்டு வேறு லெவல் டேஸ்ட்டில் இருந்தது. இதுக்கு டேஸ்ட்டு கொடுக்குறது என்னென்னு பார்த்தீங்கன்னா கார சட்னி தாங்க. கார சட்னி எப்படி பண்ணுறது அப்படிங்கிறதையும் இப்போ நம்ம பார்த்துடலாம். இப்போ நான் பணியாரங்கள் எல்லாமே வந்து சுட்டு எடுத்தாச்சு. இப்போ பாருங்கள் எந்த அளவுக்கு சாஃப்டாக இருக்குன்னு பாருங்கள். நல்ல புஃப்னு நல்ல டேஸ்ட்டு அவ்வளோ சூப்பராக இருந்தது. கண்டிப்பாக வந்து செஞ்சு பாருங்கள். இதோட அளவு மாறாமல் செஞ்சு பாருங்கள்.
இந்த பணியாரம் சுட்டு எடுக்கும் போதே அவ்வளோ வந்து வாசனையாகவும் இருந்தது, டேஸ்ட்டும் பக்காவாக இருந்தது. இதுக்கு நம்ம கார சட்னி எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாமா?
ஒரு வாணலியை சூடுபடுத்திட்டு கொஞ்சமாக ஆயில் சேர்த்துட்டு ஒரு ஏழு வரமிளகா சேர்த்துக்கோங்க. சேர்த்து நல்லா வந்து பொரிய விட்ட பிறகு ஒரு கைப்பிடி அளவு சின்ன வெங்காயம் சேர்த்துக்கோங்க. சின்ன வெங்காயம் தான் சேர்க்கணும், அப்போ தான் வந்து அந்த டேஸ்ட் சூப்பராக இருக்கும். ஒரு ஏழு எட்டு பல் பூண்டு வந்து சேர்த்துக்கிட்டு ஒரு நெல்லிக்காய் சைஸ் புளியும் சேர்த்து நல்லா வந்து வதக்கி விட்டுக்கோங்க. எல்லாம் ஒன்றா கலந்து வதங்கி வந்த பிறகு ரெண்டு தக்காளியை இதோடு சேர்த்துட்டு வதக்கியாச்சு அப்படின்னா நமக்கு கார சட்னி வந்து சூப்பராக வந்து ரெடி ஆயிட்டுங்க. இதை அரைச்சாச்சு அப்படின்னா நமக்கு கார சட்னி ரெடி ஆயிரும். இப்போ நான் எல்லாமே வந்து ஒன்றா சேர்ந்து கலந்தாச்சு. நல்லா வதங்கி வந்த பிறகு எடுத்துகிட்டு ஆற வச்சுருங்க. மிக்சியில் வந்து நல்லா வலுவலுன்னு அரைச்சிட்டு வந்துட்டீங்க அப்படின்னா கார சட்னி பக்காவாக இருக்கும். வெள்ளை பணியாரத்தோடு இதை வந்து க அடிச்சுக்கிடவே முடியாது, அந்த டேஸ்ட்டில் இருந்தது. கொஞ்சமாக உப்பு அப்புறம் நாட்டு சர்க்கரை வந்து கால் டீஸ்பூன் போல் சேர்த்துருக்கிறேன்.
செட்டிநாடு ஸ்பெஷல் வெள்ளை பணியாரம் ரொம்பவே வந்து டேஸ்ட்டாக இருக்குங்க இந்த கார சட்னியோடு சர்வ் பண்ணும் போது.
உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் காரைக்குடிக்காரங்களாக இருந்தாங்கன்னா கண்டிப்பாக வந்து இதை ஒரு முறை செஞ்சு கொடுங்க, ரொம்பவே வந்து லைக் பண்ணி சாப்பிடுவாங்கங்க. கடைசியாக வந்து நம்ம சட்னிக்கு தாளிப்பு ஒன்று கொடுத்துடலாம். ஒரு டீஸ்பூன் ஆயில் சேர்த்துட்டு கால் டீஸ்பூன் கடுகு, கொஞ்சமாக வரமிளகா போட்டுட்டு கொஞ்சமாக கருவேப்பிலையும் சேர்த்தாச்சு அப்படின்னா நமக்கு கார சட்னி செம்மையாக ரெடி ஆயிரும். இந்த வெள்ளை பணியாரத்தோட குழந்தைகளுக்கு கொடுத்தா ரொம்பவே வந்து அவங்களுக்கு டேஸ்ட் பிடிச்சிக்கிட்டுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கூடவே சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். பாய்.